Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தூத்துக்குடியில் சுங்கச்சாவடிக்கு கட்டணம் வசூலிக்க கூடாது என்ற உத்தரவை உடனடியாக அமல்படுத்த கோரி lorry உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை விதித்துள்ள சுங்க கட்டணம் வசூல் செய்ய வைக்கப்பட்டுள்ள தடை உத்தரவை உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தி சுங்கச்சாவடி முன்பு lorry உரிமையாளர்கள் லாரிகளை நிறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் lorry உரிமையாளர்களிடம் நெடுஞ்சாலைத்துறை ஆணைய அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இல்ல இல்ல உடனே எஃபெக்ட் வரணும்னா இது இல்ல சார், ஆர்டர் வராது.
கொடுங்க, ஆர்டர் கொடுங்க. நீங்க சார் நீங்க வந்து சார் எஃபெக்ட் நீங்க ஆர்டர் கொடுங்க சார்.
அவங்க அட்வொகேட்ல இல்ல, தேசிய நெடுஞ்சாலைத்துறை அட்வொகேட் கிட்ட வந்து ஓப்பன் கோர்ட்ல ஸ்டே தான் சார், ஸ்டே.
கோர்ட்ல கோர்ட்ல என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு கொடுங்க சார். கோர்ட்ல என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு அதை கொடுங்க சார். காமி கொடுங்க சார், காப்பியை கொடுங்க சார்.
கட்டணம் வசூல் பண்ணக்கூடாது சார். சார் காப்பீஸ் ரெண்டு நாள் ஒரு உங்களுக்கே தெரியும் சார்.
காப்பி நீ கொடுங்க சார்.
சார் டிஃபிகல்ட்ஸ் காப்பீஸ் உடனே அப்லோட் ஆக முடியாது சார்.
காப்பியை கொடுத்தா தான் நாங்க பண்ண முடியும். காப்பியை கொடுத்தா தான் பண்ண முடியும் சார்.
சார் நான் சொல்றேன் சார், காப்பி ரைட் ஓகே ஓகே.
நீங்க சொல்றது ரைட்டு சார். எனக்கு காப்பியை கொடுங்க, நான் அப்பதான் ஃபாலோ பண்ண முடியும் சார்.
இங்க மீடியாஸ் இருக்காங்க, நான் ஏன் என் தரப்பு சொல்றேன் சொல்றேன் காப்பி காப்பீஸ் இமிடியேட்டே வந்து அப்லோட் ஆகாது.
மீடியாஸ்லயும் சொல்லுங்க, நீங்க ஆர்டர் காப்பி கொடுக்காம எதுவும் பண்ண முடியாது சார். நீங்க அப்லோட் ஆகாதுன்னா நீங்க காப்பியை கொடுங்க சார்.
அதனால ஜட்ஜ அதனால ஜட்ஜஸ் வந்து அவங்க அட்வொகேட் சார் என்ஹெச் அட்வொகேட்டை வந்து உடனடியாக எஃபெக்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க.
காப்பி இல்லாம நாங்க எதுவும் பண்ண முடியாது சார்.
அவர் உள்ள ஒத்துக்கிட்டாரு, நான் உடனடியாக சொல்றேன்ட்டாரு சார்.
காப்பி இல்லாம எதுவும் பண்ண முடியாது. காப்பி இல்லாம பண்ண முடியாது சார்.
இது சார் இது நீங்க அவங்களுக்கு துணை போற மாதிரி இருக்கு சார். அப்போ
துணை மரம் இல்லை, துணை போடுற நான் இருக்கட்டும். நாங்க நீங்களா கேட்டா நாங்க துணை போறோம். நீங்க உங்களுக்கு சாதகம் தானே உங்களுக்கு துணை போறோம். நீங்க கொஞ்சம் பேசுங்க சார்.
இல்ல, நீங்க சட்டப்படியா நீங்க சட்டப்படியா நீங்க நடவடிக்கை எடுங்க.
சார் சட்டப்படியா நீங்க ஆர்டர் கொடுங்க சார்.
இல்ல கோர்ட் கோர்ட் சொல்லாம நாங்க வருவோமா சார்?
நீங்க ஆர்டர் காப்பி கொடுங்க, காப்பி கொடுங்க சார்.
சார் காப்பி இன்னும் அப்லோட் ஆகல சார்.
சார் காப்பி கொடுத்தா தான் கொடுக்க முடியும் சார்.
அப்ப அப்லோட் ஆகாத வரை இவங்க வசூல் பண்ணுவாங்களா?
ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து ரெண்டு நாள் கழிச்சா ஜட்ஜ்மெண்ட் காப்பி கொடுப்பாங்க.
ஆமா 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 சார்,
கோர்ட்ல ஓபன் கோர்ட்ல சொல்றாங்கல்ல, என்ன சொல்றாங்க? ரிமாண்ட் கொண்டு போங்கன்னு தான் சொல்றாங்க.
ஆமா அதே மாதிரி தான் சார்.
அதான் அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஆர்டர் கொடுங்க, அந்த ஆர்டர் கொடுங்க.
அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்.
நீங்க ஆர்டர் கொடுங்க, அதை கொடுங்க.
அதாவது இமிடியேட் டு ஸ்டாப்னு சொல்லிட்டாங்க சார்.
இமிடியேட் ஸ்டாப் பண்ண இல்லை, அதுல நிறைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு, அதனால அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க
சார் அப்ப நாங்க சட்டவிரோதமா கூடியிருந்தா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துக்கோங்க சார்.
சார். நீங்க ஆர்டர் கொடுங்க சார்.
இல்ல சார், கோர்ட் ஆர்டர் பாஸ் ஆயிருச்சு.
நீங்க ஆர்டர் கொடுங்க.
நீங்க ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் அவங்கள அவங்கள இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுங்க.
இல்ல கோர்ட் ஆர்டர் பாஸ் ஆச்சு, நீங்க ஆர்டர் கொடுங்க சார். நீங்க ஆர்டர் கொடுங்க, நாங்க நாங்க
இல்ல ஆர்டர் ஆயிட்டு.